குட் ஈவினிங் வரீவா முன்னாடிலாம் நான் வந்து கண்ணாடி போட்டு ஸ்டேஜ் மேலே உட்காருவேன் இப்போ எல்லாருமே ஸ்டேஜில் கண்ணாடி போட்டு நான் நிறைய கால் இந்த அவங்க சொன்ன மாதிரி காக்கி சட்டை வந்து எங்கள் வீட்லேயே நான் நிறைய வச்சிருக்கணும் அவ்வளோ போலீஸாக நடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் ரயில்வே போலீஸ் ரிட்டையர்ட் போலீஸ் தாடி வச்ச போலீஸ் அப்புறம் சஸ்பெண்டட் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் கேரளா போலீஸ் ஆந்திரா போலீஸ் அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன் எல்லா ஊர்லேயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு ராத்திரி வேலையில் நான் கார் ஓட்டிகிட்டு போகும்போது கூட என்னை யாரும் நிறுத்தி கேட்குறதில்லை அந்தளவுக்கு பயங்கர க்ளோஸ் எல்லா போலீஸும் போலீஸ் நிறுத்தினவங்களுக்கெலாம் தெரியும் அந்த சந்தோஷம் அண்ட் குட் ஈவினிங் தேங்க்யூ வெரி மச் ஃபார் பீயிங் ஹேர் அண்ட் எப்போவுமே யூ ஆல்வேஸ் பீன் வெரி சப்போர்ட்டிவ் பிகாஸ் நானும் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் அப்போதுலேருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க ஐம் வெரி ஹாப்பி டு சீஇட் ஆன் அண்ட் ஐம் ஷியோர் தேட் யூ வில் டேக் திஸ் ஃபில்ம் அ ஹெட் அண்ட் ஹோப் ஆல் ஆர் டூயிங் வெல் இது ஒரு ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க இங்கே வந்திருக்கவங்க பார்த்தவங்கலாம் எனக்கு தெரியுது நீங்களாம் வந்தால் தான் ரெட் அலர்ட்டே அதெல்லாம் ஒரு அலர்ட்டே கிடையாது அப்படின்றது அண்ட் தேங்க் யூ வெரி மச் ஃபார் பீயிங் ஹியர் அண்ட் வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன் எல்லாம் ஒரு சொல்லியிருக்கேன் எங்கள் அம்மாவை நானும் சிங்கிள் சிங்கிள் மதரு அப்படி வளர்ந்து வந்தேன் எமோஷன் இந்த ஒரு ஏரியால இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்குள்ள எவ்வளோ இமோஷன் போயிருக்கும் டைரக்டர் சார் நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த சினிமா இருக்கு இல்லையா அது வந்து எப்படிப்பட்டதுன்னா உட்காரங்க சார் அது வந்து அவருங்களை சினிமா மேலே காதல் ஆசை அன்பு அதுக்காக யார் உழைச்சாலும் அதை கைவிடவே விடாது சார் அது எப்போவுமே அவங்க இருக்கும் சார் நான்லாம் வந்து சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடென்ட்டாக புஷ்கர் காத்திரி என்னை நடிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் திரும்பி வேலைக்கு போயிட்டேன் வேலைக்கு போனதுக்கப்புறமே என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்டிடியேட்டாக மணிரத்னம் சார் படம் பண்ணேன் விஷால் பாரதவாட்சி படம் பண்ணேன் சார் படம் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வீட்டில் உட்கார வச்சு ஏன்னா நான் உன கூப்பிட்டு வால் நடிக்க வான்னு கூப்பிடுறேன் டெய்லி அஞ்சு லட்சம் பேர் ட்ரெயினில் ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திம்மராக பிஹேவ் பண்ணுறியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சிச்சு அதுக்கப்புறம் விட்றதே இல்லையே காசு கொடுக்குறான் காசு கொடுக்கல பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது வீட்லேயே இருக்கிறது கிடையாது யார் கூப்பிட்டாலும் போயிடுறது சினிமா இஸ் சச் அ பியூட்டிஃபுல் ஸ்பேஸ் இட் வில் டேக் யூ பிளேஸஸ் அண்ட் இன்னொன்று என்னென்னா சினிமாவில் இருக்கிறவங்க இந்த கலையில் இருக்கிறவங்க எல்லோரையும் நான் வந்து பார்க்கும்போது வாட் ஐ ஃபீல் இஸ் ஏ வெரி இமோஷனல் பீப்புள் எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும் அவங்க தான் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது இஸ் வாட் ஐ பிலீவ் இன் ஸோ இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எடுக்கும்போதெல்லாம் வந்து தயவர் சொல்கிறார் அண்ணன் ஜானுஜி அண்ணன் வந்தார் அங்கே நின்னார் தம்பி ஒரு கேமராமேன் சொல்கிறாரு அண்ணன் வாங்க ரோல் பண்ணலாம் ரெடி பிகாஸ் ஐ கேன் சி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல் நான் தான் நடிகன் நான் இந்த படம் மடிச்சுன்னு பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா இந்த மூவி வில் நாட் ஹேப்பன் கபீர் சார் தம்பி விமல் விமல் சொல்லவே வேணாம் ரொம்ப பைய அப்படியே எல்லாரு கூட ஜெல் ஆகிருவார் அவருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கூட வேணாம் ஒரு துண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படி பட்டை கொடுத்தா அதை கூட கட்டிட்டு அவர் பாட்டு நடிப்பார் அவர் யானை வந்தாலும் சரி பூனை வந்தாலும் சரி அதில் சூப்பராக நடிக்கிறாள் வந்து எங்கள் தம்பி விமல் ஸோ ஸோ அவர் அவர் வந்து வந்து இஸ் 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 வெரி வெரி டவுன் டு பக்கத்தில் ஒரு ஒரு வேறு நிற்க வச்சுருக்காங்க தைரியமாக தம்பி நான் ஈட்டிலாம் பிடிக்கும் உட்காந்துருக்காரு யானையில் ஏறி போகிற நேரம் வந்துச்சு தம்பிக்காக ஜோராக பிரமாதமாக படத்தில் கிடைச்ச சின்ன என்னென்னா லைட் லைட் வைக்க முடியாது உண்மையாகவே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் நானே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக தான் நடிச்சிருக்கேன் லைட் எதுன்னு சொல்லிடுவேன் அந்த அளவுக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனோட சூப்பராக விஷுவல் கொடுத்துருக்காரு தம்பி வெரி குட் ஆல் த பெஸ்ட் அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருமே கிரேட் ஜாப் என்னோட பொண்ணாக ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க ஆமாம் அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கம்மா என்ன ஆசீர்வாதம் தம்பி சொல்லிட்டாப்புல பெரிய ஹீரோயினாக வருவீங்க நீங்கள் நீங்கள் ஹீரோயினாக வந்ததுக்கு அப்புறமா நான் ஹீரோயின் அப்பாவாக நடிக்கிறேன் அப்புறம் நம்ம சிஸ்டி தாங்கே அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சுருப்பாங்க நான் வந்து ராத்திரி மூன்றரை மணி இருக்கும் விடிய காலில் என்னை வந்து அந்த ஏற சொல்கிறாரு டைரக்டர் நான் அப்படியே பார்த்துனே இருந்தவர் இல்லைண்ணே நம்ம ஜீப்பு கீழே நின்று கூட நடிக்கலாம்ண்ணா அப்படின்னாரு சரி ஏதா ஆசைப்படுற ஜீப்லேயர்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்லேயர் நாங்கள் தூரத்துலேருந்து அண்ணே ஜான் விஜய் புட்டாவா அப்படின்னா வயசாகிடுச்சா அப்படின்னு அர்த்தம் என்னண்ணா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்பில் கால் வச்சு ஏறி நின்ட்டேன் நின்னதுக்கப்புறம் வா பரவாயில்லையே தேங்க்யூ சச்சி தாங்கி இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க இன்னொன்று அவங்களுடைய டெடிக்கேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க தமிழ்ல பேசுவாங்க அதான் இந்த தமிழை இப்படி இவ்வளோ அழகா பேச தான் அவங்களுக்கே தெரியும் அப்படி நம்மள வந்து கோர்த்து கோர்வையா நம்மளே வந்து ஃபார்முலேட் பண்ணி ஓ இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும் என்ன அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் டு லேர்ன் த லாங்குவேஜ் ஸோ ஐ திங்க் அப்ரிஷியேட் தட் அவங்க வந்து யோசிக்கவே யோசிக்காமல் பேசணும் அடிச்சு தள்ளுவாங்க நம்ம அப்படியே பேச சில டைம்லாம் மரியாதையே இருக்காது ஆனால் அவங்க மரியாதையா பேசுற மாதிரி நினைச்சுப்பாங்க மரியாதை கொடுப்பாங்க சேர் சார் இருக்காரு ஜான் கூத்தாரு அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளிக் கேர்லா அப்படி வெப்சைட் லுக்கோட பார்த்துருக்கோம் இந்த படத்தில் உண்மையாகவே அந்த காஸ்டியூம் மாத்திரம் உடனே அந்த கேரக்டர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க அறுவால் பிடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருந்துச்சு அவங்க இந்த இதுக்கு முன்னாடி அறுவால் பிடிச்சிருக்காங்களான்னு தெரில பட் ஷி டிட் அ ஒடர்ஃபுல் ஜாப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து டேரக்டர் வேறு அப்படி அப்பப்போ வந்து ஃபீலிங் வந்துடும் கேள்வி ஹேர்லாம் பண்ணுறாங்க அப்போ வந்து இந்த ட்ரைபல் வேர்ல்டில் யாருங்க கேலி ஏர் புதுசாக டைக்கன்லாம் வச்சுருக்குது அப்படின்னு டேரெக்டர் கேட்டு அது நேராக அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அண்ட் ஷி டிட் அ பியூட்டிஃபுல் ஜாப் அதுக்கப்புறம் மேடம் மஹிமா நான் அவங்க மஹிமான்னு நான் பேர் சொல்லி கூடுவே இல்லை அவங்கள பார்த்தேன் அப்படின்னா ஏன்னா அவங்க வந்து அந்த ட்ரைபல் லுக்கில் பார்க்க அவங்க ஒரு தமிழ் அவங்க ஒரு தமிழ் பேசியிருக்காங்க இதை பார்க்கறதுக்காக நீங்கள் படம் அவங்களே பேசியிருக்காங்க நீங்கள் ஆக்சுவலாக நான் டேரக்டர் சொன்னேன் அவங்களே டப்பான சொல்லுங்கள் அவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ லார்ட் ஆஃப் வெரைட்டி எல்லாமே சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான மசாலா தயவுசெய்து தேட்டரில் போய் பாருங்கள் ஏன்னா யானையை சின்ன டிவியில் பார்த்தா சைஸ் பார்த்தா அது வெளியில் மாதிரி தும்பிக்கையெல்லாம் வெளியில் போயிடுவோம் பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா யானை விம்மேல ஜான் விஜய் கபீர் சார் எல்லாரும் இருப்பாங்க and thank you very much for giving me this opportunity анака நான் போய்ட்டேன் போய்ட்டேன் போயிட்டே hi வணக்கம் नमस्ते and uh, i played a role called maitli in this movie which i'm very proud to be playing by the way and uh, first na sorry ra ye tamil avlo nalla illa konja konja pesuven ana by chance if i speak something wrong please <laughs> manichikogeenga ipove அண்ட் ஸோ ஃபஸ்ட் லெட்ஸ் மீ ஸ்டார்ட் வித் தேங்கிங் த டேரக்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி பிகாஸ் ஆஸ் ஹி சட் முன்னாடி வந்துட்டு ஐ திங்க் ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம் ராக்கதிர் மூவியில் அண்ட் ஹி சாங் ஏன் ஹி விஸ் லைக் ஏன் இங்கே நடிக்க மாட்டேறீங்க நல்லா தானே இருக்கீங்க என்ன ஆச்சு அப்படின்றதுனா இல்லை சார் நானும் ட்ரை பண்ணி தான் தான் சார் இருக்கேன் இந்த ஃபீல்டில் எல்லோரும் ட்ரை தான் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்றேன் அண்ட் தென் ஹி கேம் மீ ஒன் வேர்ட் சேங் தட் நான் அடுத்தப்பட பண்ண போகிறேன் நோ ஒர்க் பண்ணுவோம் சுபாங்கி அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க அண்ட் ஐ வாஸ் லைக் த சேம் திங் எல்லா டேரக்டர் சொல்கிற ஒரு விஷயம் அதை தான் ஒரு ஹோப் எல்லாமே கொடுப்பாங்க அந்த ஹோப் எங்களுக்கும் இருக்கும் தான் பீங் அன் ஆக்டர் அண்ட் பீங் அ நியூ கமர் ஹேவிங் அ ஹோப் இஸ் அ வெரி பிக் திங் ஃபார் அஸ் ஸோ ஐ ஐ ஐ லைக் ட்ரஸ்ட் ஆப்வியஸ்லி பிகாஸ் பீங் இஸ் இஸ் மீடியா இட் லைக் யூனோ யூ ஹேட் அலாட் ஆஃப் ஹார்ட் பிரேக்ஸ் அண்ட் ஸ்டாஃப் பட் தென் ரேண்டம் ஒரு நாள் விச் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் ஹீ கேவ் மி யர் கால் தேங்க்யூ சார் ஆ ஸோ ஹி வாஸ் லைக் ஹி கேம் யூர் கால் சேங் தட் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நீ பண்ணுற இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த டேட்ஸ் ட்வெண்ட்டி டேஸ் வேணும் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அண்ட் ஐ வாஸ் லைக் ஹிடெண்ட் ஒரு வாட்டி கூட எங்கிட்ட வந்து நீ பண்ணுறியா உனக்கு ஓகேவா இதை கேட்கல இதை நீ பண்ணுற நான் சொன்னேன் ஸோ ஐ ரெஸ்பெக்ட் அ பர்சன் ஹூ கீப் அப் த வேர்ட்ஸ் அ லாட் அண்ட் ஹீஸ் அ வேர்ட் ஆஃப் ஆனர் அண்ட் ஐ யலி க்ரே அண்ட் ரியலி கிரேட்ஃபுல் ஃபார் ஹெம் Yes, we've had our ups and downs as a director and an artist. Yes, that's a normal thing. But then he's never just been a director to me. He's been a motivator. He's been a supporter, and he's the reason I think I believed myself as an actor also. So thank you so much. And the whole team, I would. Re I'm like on my like you no know, cloud nine, literally, because working with these actors has always been a childhood dream for me, and. Uh, ஸ்டாண்டிங் இன் த ஸ்டேஜ் வித் த பீப்புள் ஹேவ் சீன் தம் ஆன் யூனோ டிவி அண்ட் யோர் நேஷனல் டெலிவிஷன் அண்ட் ஸ்டஃப் அண்ட் தென் ஸ்டாண்டிங் ஆன் த சேம் ஸ்டேஜ் அண்ட் யு நோ ஒர்க்கிங் அண்டர் தம் இஸ் லைக் அ பிகெஸ்ட் ப்ரிவலேஜ் ஆஃப் காட் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபுர் த காஸ்டிங் தீம் தேங்க்யூ ஸோ மச் இட் வாஸ் ஸோ மச் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ கைஸ் அண்ட் லாஸ்ட் பட் நாட் த லீஸ் அண்ட் வெரி என் இது நான் தமிழில் பேசுவேன் அது கஷ்டமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது And last year, same audio launch for Rindang and he gave this word. And here, same movie, same director, I am here with my mom, seeing me standing here, who's been a great supporter. She's a single parent, by the way. And sending me to this field is a very big thing for her, and it's a very, very big thing. And they're not my friends, they're literally my family who are sitting there. அண்ட் ஐ ஹாவ் எவ்ரி படி இன் த ரூம் ஐ லவ் த மோஸ்ட் அண்ட் ஐ ஆம் ஸோ ஹாப்பி ஐ எம் ஸோ கிரேட்ஃபுல் அண்ட் எவ்ரி மீடியா நீங்கள் எல்லோரும் இந்த படம் பார்க்குறீங்க இட்ஸ் லிட்டர்லி மேட் வித் ஹார்ட் ஐ ஆம் நாட் ஈவன் கிட்டிங் ஈச் அண்ட் எவ்ரி படி ஹியர் ஹேஸ் கிவன் தெர் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல்சோ ஐ வுட் சே பிகாஸ் ஒரு யூனோ தேர் வாஸ் ஒன் பிளேஸ் மே வி ஷூட் அந்த லீச் சொல்லுவாங்கல்ல ஆ ஐ டூ தமிழ் எனக்கு தெரியாது ஸோ எங்கள் லாங்குவேஜில் லீச் தான் சொல்லுவோம் ஸோ யூனோ அது கால் வச்சாலே அவ்வளோ இருந்துச்சு ரத்தம் வருது எல்லாருக்கும் பட் நோ படி ஆக்சுவலி யூனோ கேவ் அ திங் அபவுட் இட் அண்ட் தி லைக் ஓகே லெட்ஸ் குட் அண்ட் ஸோ ஹார்ட் ஒர்க் ஒஸ் டூ மச் அண்ட் எம் ரியலி ஹாப்பி அண்ட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அண்ட் ப்ளீஸ் கிவ் லாட்ஸ் ஆஃப் லவ் ப்ளீஸ் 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 எல்லாரோட அம்மா அப்பா வந்திருக்காங்க நானும் யோசிச்சு மிஸ் பண்ணேன் ஓகே தேங்க் யூ யா ஓ தேங்க் யூ தேங்க் யூ Ah, uh, thank you. Um, <laughs> um first, uh, um, no, no, I'm not forgotten. Um, this movie, when the Mahasena, uh, பண்ணுறது காரணம் எல்லாம் சொன்னான்னா ரொம்ப போராக இருக்கும் இட்ஸ் நாம் பிகம் மை ஃபேமிலி உண்மையுமே சொல்லலான்னா திஸ் ஃபில்ம் ஐ வாண்ட் டு டெடிக்கேட் டு டெக்னீஷியன் அண்ட் தின் சர்ஸ் டீம் ஏடிஸ் அண்ட் எவ்ரி திங் பிகாஸ் இது வந்து சார் ரொம்ப வந்து அல லைக் லாங் ஸ்பீச் கொடுத்தாங்கல்ல அதில் வந்து யூ கேன் சீ தட் ஹவு மச் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இன் இமோஷன் அதில் இருக்குது சார் ஹஸ் டன் எவ்ரி திங் டேரக்ஷன் ப்ரொடக்ஷன் ஆர்டிஸ்ட்க்கு கூப்பிட்றது வரலன்னு அவங்க வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க ஃபோன் பண்ணுவாங்க அது வந்து அவரே பண்ணிடுவார் ஸோ திஸ் ஃபிலிம்னா நச்சுவாமே வந்து நான் முன்ன திஸ் திஸ் ஃபிலிம் இஸ் ஓன்லி ஃபார் டெக்னீஷியன் அண்ட் டேரக்டர் பிகாஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம ஷூட் பண்ண இடத்த வந்து சம் லொக்கேஷன்ஸ் வந்து கொடுலூர் வயநாடு சார் அப்போ தான் நான் வந்து அது ஃபிளட்டெலாம் வந்து லேண்ட்ஸ்கேப்லாம் வந்தது வயநாடில்னா தட் டைம் இவ் ஷூட்டிங்னா இவங்க வந்து பேக்கப் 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 எதுவும் சொன்னாங்க அப்போ நான் சாருக்கு சொன்னேன் என்ன ஆச்சு வை வி ஆர் கோயிங் அப்படிலாம் கேட்கும் போது ஹீ த ஒன்றும் இல்லை பிரேக்கு அவ்வளோதான் ஸோ அந்த வந்து அந்த சுச்சுவேஷனில் கூட ஹீ டென் கிவ் அப் விட் இட் ஷூட் ஃபார் ஒன் டே மத் லொக்கேஷன்ஸ் வெர்இன் மவுண்டன் அண்ட் ஹை ஹில்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும் இவங்க வந்து வி ஆர்டிஸ்ட் ஆர் பின் ரெகனைஸ்ட் இந்த மாதிரி இடத்துல ஓர் மெடையில் ஆர் இன் மூவிஸ் ஆர் ஆஃப்டர் த மூவி எல்லாமே நல்லா தான் பேசுவாங்க ஆர்டிஸ்ட் பற்றி புகிடுவாங்க பட் டெக்னீஷியன்ஸ் டேரக்டர் பற்றி யாருமே அவ்வளோ வந்து தட் டூ ஹீஸ் இட்ஸ் ஹிஸ் செகண்ட் ஃபில் அவர் விஷன் வந்துனால் ரொம்ப பெரிசு இந்த படத்துக்கு வந்து கொண்டு வர்றதுக்கு பட் ஹீ ஆல்வேஸ் சேஸ் தட் அவ்வொருத்தமாக இருக்கும் தட் அவருக்கு அவ்வளோ பட்ஜெட் கிடைக்கல ஸோ ஹீ டிட் ஹிஸ் பெஸ்ட் டு பிரிங் திஸ் பிக் விஷன் மூவி இந்த ஸ்மால் பட்ஜெட் ஸோ தட் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிலாம் வந்து சின்ன சின்ன படத்துக்கு அவ்வளோ இது வந்து சான்சஸ் ரொம்ப கிடைக்காது ஸோ ஐ திங்க் ஹீ ஐ பிலீவ் தட் ஹீ வில் ஓப்பன் அ டோர் ஃபார் எவ்ரிபடி டு கம் ஃபார்வர்ட் அண்ட் டூ சம்திங் மேஜிக்கல் அண்ட் அண்ட் நான் நிஜமாவே வந்து யோசிப்பேன் தட் திஸ் ஃபில்ம் வில் டூ சம் மேஜிக் அண்ட் அப்புறம் बट डेज <laughs> நீ ஐ ஐ டி டீட் டு ஷூட் இன் ஃபிஃப்டி டேஸ் அண்ட் கொஞ்சம் கேரக்டர் வந்து கொஞ்சம் ரக்டான கேரக்டர் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு பண்ணுறதுக்கு ஐ எம் அ வெரி சாஃப்ட் கேர் விச் நோ படி பிலீவ் இன் பட் ஐ பிலீவ் இன் ஸோ அந்த டைமில் வந்து ஹீ ரியலி ஹேட் பேஷன்ஸ் ஃபார் மீ டு அந்த கேரக்டரில் போகிறதோ ஆல் டேக் எடுத்ததோ அண்ட் ஆல் தேட் அண்ட் நஜ்ஜமாவே வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்து இருந்தது பிகாஸ் ஆக்டிங் இஸ் ஆல் அபவுட் கிவன் அண்ட் டேக் ஸோ அவ்வளோ வந்து ஹி வில் சப்போர்ட் மீ நஜமாவே சொல்கிறது வந்து ट्रस्ट मी अंड थैंक्यू फॉर सच स्वीट कोस्टा अंड कबीर कबीर सर अंड जॉन् विजय सर अंड विजय विजय सर पढ़ी सोल आगो इत पड़ वो क्लेमेक्स दे रोम इट्स वेरी इंपार्टंटान सीन अंड ஃபைட் சீன் எல்லாம் இருக்குது ஸோ ஆல் பீப்புள் ஆர் இன்வால்வ் இன் த ஃபைட் சீன் ஸோ ஐ டோல்ட் டேரக்டர் சார் என்ன சார் வந்து எல்லாம் ஆக்ட் பண்ணுறாங்க லைக் லேடிஸ் தாத்தா தாத்தி எல்லாம் வந்து போடுறாங்க எனக்கு கூட போனோங்க சொன்னேன் சார் சொன்னேன் ஓகே மேம் பண்ணுறோம் இவன் இஸ் ஃபைட்டிங் ஸோ ஐ காண்ட் ஏரிச்சு எனக்கு நான் கூட வேணும்னு சொன்னேன் ஸோ சார் கொடுத்தாங்க அண்ட் கொரியோகிராஃபி எல்லாம் பண்ணுறேன் ஸோ டூ த்ரீ வேரியேஷன்ஸ் ஆஃப் ஃபைட்டிங் கொரியோகிராஃபி நான் லேர்ன் பண்ணும்போது இன் மை மைண்ட் ஐ திங்க் ஜான் சார் இஸ் த மீன் வில்லன் எனக்கு கபீர் சிங் சார் பற்றி தப்ப தெரியாது ஸோ ஹி வாக்ட் இன் இன்சைட் த செட் அண்ட் ஐ டோல் விஜய் சர் ஜான் கிளாஸ் லைக் கோரியோகிராஃபி அண்ட் சார் சார் என்ன பயங்கரமாக கொடுக்குறீங்க இதை பண்றீங்க அப்படி அதை ஆமா கேட்டாங்க அப்போ தான் Mid of a night, Kabir sir came, and his his personality is so gigantic. I said, mean, who is he coming? Like who is he? So, he said that he's the main villain uh, character. He's doing it, and this fight is with him. I say, I'm not doing it. What? I will fight with him. I'm not doing it. After that, I said, I'm going to play this character. <laughs> I'm Vijay sir came, I said, Vijay sir Then Sunday bordering, I'm not coming. I said, Adu, Adu, he's too big, but sir somehow managed and made it in a. வெரி சம்திங் ரியலிஸ்டிக் வே தட் நீங்கள் நம்புவீங்க நான் பண்ணியிருக்கேன் சொல்லி அண்ட் மானஸ் உன்னை பற்றி சொல்லலை நீ பார்க்காத அப்படி திஸ் கை இஸ் அ ஜீனியஸ் அண்ட் ஐ ரியலி விஷ் யூ மானாஸ் இட்ஸ் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் எஸ் அ சினமேட்டோகிராஃபர் அண்ட் ஹி ஹேண்டில் பிக் க்ரூ இது ரொம்ப வந்து ப்ரவுட் திங் ஃபார் டிஃபிகல்ட்டான திங்க் இட்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி ப்ரவுட் ஆல்சோ ஆஃப் யூ வாட் யூ பிரிங்க் அவுட் ஹோல் பிளாட்டர் அண்ட் நான் ஃபுட்டேஜில் எல்லாம் பார்க்க மாட்டேன் போய் சொன்னார் He only told me, Madam Power Ringer, please. Only. <laughs> and um, definitely, Maima, you were looking fantabulous. And she's very nervous, then, how it is. But it will do really well to you. Shubangi, this is the first time I'm meeting you. So, all the best for you. Uh, Eleki, <laughs> shooting for you. She's a fantastic gymnastic. Uh, so she showed me in that uh, videos of her so uh, sweetheart all the best and uh, yellaruko Starcast, cast uh, uh, like uh, and uh, media uh, people uh, உங்களை எல்லாருக்கும் நன்றி திஸ் இஸ் மேபி அ ஸ்மால் ஃபிலிம் இருக்கட்டலாம் பட் கண்டிப்பாக இட்ஸ் பிக் விஜன் பிக் ஃபிலிம் அது வந்து தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அண்ட் அண்ட் ஒன் செகண்ட் விஜய் தட் யானை பற்றி கண்டிப்பாக சொல்லணும் ஹி சச் ஸ்வீட் ஹார்ட் லைக் எனக்கு வந்து மூவின்னா வென் ஹி கேம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஓடி போயிட்டேன் அரே விஜய் அப்படின்னு சொல்லி பட் டோல் மீ நாட் டு ரன் லைக் தட் பட் ஐ ஹேட் அ வண்டர்ஃபுல் சச் ஸ்வீட் யானே தட் இஸ் ஸோ ஐ ஹோப் அவர் ஆசிர்வாதம் இல்லை திஸ் மூவி வில் டூ ரியலி கிரேட் ஸோ தேங்க் யூ கேஸ் இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதேமாதிரி இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் உதயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் இங்கே வந்து நிறையா அம்மாக்கள் வந்திருக்குறாங்க போல் எல்லா தம்மாவும் வந்திருக்காங்க போல் அதே மாதிரி நம்ம இசையமைப்பாளர் உதயா அவர்கள் நல்ல ஒரு பெரிய இசையமைப்பாளராக வந்து அவங்க அம்மா ஆசைப்பட்டதை எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறோம் படத்தின் இயக்குனர் தினேஷ் கலைச்செல்வன் ரொம்ப அருமையான திறமைசாலி ரொம்ப சுறுசுறு அவர் திறமை வந்து அவர் பேச்சிலே தெரிஞ்சிருக்கோம் ரொம்ப அருமையான பேசக்கூடிய ரொம்ப திறமைசாலி படத்தை வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப நிதானமாக எடுத்திருக்கிறாரு அவருக்காகவே அந்த படம் வந்து வெற்றிப்படையமாக அமையணும் அப்புறம் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் மசா பேரே வாயில் மனாஸ் மனாஸ் அவர்கள் அவங்க டேரக்டர்லாம் ஃப்ரெண்டு தான் போல் ரொம்ப ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி படத்தை எடுத்தாங்க அவரும் மிகப்பெரிய ஒரு ஒளிப்பதில் வர வார்த்தைக்கள் எங்கள் வாழ்த்துக்கள் அடுத்து நம்ம அண்ணன் சொல்லவேணா விஜயண்ணன் ஜானு விஜய அவரோட ரெண்டு மூணு படம் நிறைய நடிச்சிட்டேன் கலகலப்பில் வந்து எங்களுக்கு அறிமுகம் அதை தொடர்ந்து எப்போ போனாலும் அவரோட ஜாலி கொடைக்கானல் அவர் வீட்டுக்கெலாம் கூட்டி போய் விருந்தெல்லாம் வச்சார் அவர் விருந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அவர் இருந்து வச்சார் எப்படி இருக்கு அதனால் இன்னும் நிறையா படங்கள் சேர்ந்து வேலை செய்யணும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து கபீர் சார் கபீர் சார் என்கிட்ட ரொம்ப மணி நேரம் பேசுவார் ஆனால் என்ன பேசுனார்னு எனக்கு தெரியாது எஸ் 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 உண்மை அவரும் ஏதோ எனக்கு புரிஞ்ச மாதிரியே பேசிகிட்டு இருப்பார் நானும் புரிஞ்ச மாதிரியே கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்ன என்ன பேசுனார் கூட இப்போ கூட இன்னொன்னு பேசுனார் என்னன்னே தெரியல நானும் அந்த அந்தளவுக்கு ரொம்ப நல்ல இனிமையான ஆளு சூப்பர் அதுக்கப்புறம் திருஷ்டி திருஷ்டி சுஷ்டி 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 உங்களுக்கு இப்ப நான் பண்ணுடும் திருஷ்டின்னு சொல்ல வந்தேன் உங்களுக்கு பற்ற பொது திருஷ்டி அப்படின்னு சொல்ல வந்தேன் அதனால வந்து ரொம்ப அவங்களும் வந்து கோ ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரும் புதுசா இந்த தான் இணைஞ்சா வேலை செய்கிறோம் ரொம்ப அருமையான கோ ஆர்டிஸ்ட் எந்த ஒரு ஈகோவும் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட் எதும் டைரக்டர் எது சொன்னாலும் சரி என்ன எப்படி நடிக்க சொன்னாலும் சரி மண்ணில் பொருட்டு உருடுமான்னு கூட கூட உருண்டுறோம் அளவுக்கு வந்து ஒரு சூப்பராக ஆர்டிஸ்ட் அவங்க ரொம்ப இயல்பாக எல்லாத்தையும் பழகக்கூடியவங்க அதுக்கப்புறம் மகிமா அவங்க வந்து இந்த படத்தை வில்லி வில்லின்னு கூட சொல்லலாம் வில்லி தான் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க அதுக்கப்புறம் சுக்கியா சுக் சுபாங்கி சாரி சுபாங்கி அவர்கள் இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகம் நடிச்சிருக்கிறாங்க அவங்களும் மேலும் நல்ல ஒரு பெரிய இடத்தை பிடிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இந்த அக்கா சுமதி அக்கா அவங்களுக்கும் இந்த படத்தில் நடித்த இலக்கியா அவர்களுக்கும் மற்றும் இயக்குனரின் நண்பர்களாக இங்கே வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்து இது இவ்வளோ நேரம் தொகுத்து வழங்கிய எங்களுடைய அக்கா கவிதா அக்கா அவர்களுக்கும் பிஆர்ஓ ரேகா அக்கா அவர்களுக்கும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பொறுமையாக காத்திருந்து இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கண்டு இந்த படம் மகாசேனா பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது எல்லோரும் போய் பாருங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் நன்றி வணக்கம்